ஹலோ ஜனங்களே, nallipepperfry எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். 1/2 கிலோ நல்லி எடுத்திருக்கேன். ஸோ அது கூட 1 டீஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. அரை தக்காளி குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துருங்க. தக்காளி நல்லா வதங்கணும். நல்லி ஆட் பண்ணிடுங்க. நல்லி எலும்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி அது கூடவே 1 டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லி வேக வச்சு தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு தண்ணி வற்றி வர வரையும் விட்டுருங்க. தண்ணி ஓரளவு வற்றிருக்கு. இதில் 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரக பொடி ஆட் பண்ணிக்கோங்க. மசால் வாடை போய் வரட்டும், இருக்கட்டும். பாருங்கள், பெப்பர் நல்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக ஒரு கொத்து மல்லி இலை ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்மையாக இருக்கும்.